தமிழ் பேசும் சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். voice of kalai வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்களை வரவேற்றுக்கொண்டு என்னுடைய இந்த வலையொலி பக்கத்துக்கு உங்களுடைய மனப்பூர்வமான ஆதரவை எதிர்பார்க்கிறதோட வழமையை போலவே இன்றைய தினத்திலும் மூன்று விடயங்கள் சம்பந்தமான கருத்துக்களை இந்த காணொளியினூடாக பகிரலாம் என்று நினைக்கிறேன். அதில் முதலாவதாக மாகாண சபை தேர்தல் சம்பந்தமாக தமிழரசு கட்சியின் அறிக்கை சம்பந்தமாக, அதாவது வெளியிடப்பட்ட ஒரு தகவல் சம்பந்தமாகவும், அதே நேரத்தில் இரண்டாவதாக விடயம் பார்க்க போனால் நெடுந்தீவில் மேற்கொள்ளப்பட்ட போராட்டம் சம்பந்தமான விடயமும், மற்றது இன்னொரு விஷயம் வவுனியாவில் உணவகத்தில் வடைக்குள்ள சட்டை ஊசி இருந்த சம்பந்தமான ஒரு விடயத்தையும் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். அதில் முதலாவதாக பார்த்தோம்னு சொன்னால், அண்மைய நாட்களாக பேசப்படுற ஒரு பொருளாக அல்லது மக்களுடைய தேவையாக இருக்கிறது மாகாண சபை தேர்தல். அந்த தேர்தலுக்கான திகதி நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. அதே நேரத்தில் வேட்புமனுக்களுக்கான திகதியும் அறிவிக்கப்பட்டிருக்குது. அந்த வகையில் தமிழ் மக்கள் மத்தியில் பெரும்பாலான மக்கள் எதிர்பார்க்கிறது தமிழரசு கட்சியில் இருந்து ஒருவரை முதலமைச்சராக வர வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு தமிழ் மக்கள் மத்தியில் இருக்குது. ஆனாலும் அண்மைய சமூக வலைத்தளங்களோட பார்க்கல ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் இடையிலான போட்டித்தன்மையான பதிவுகள் முகநூல் பதிவுகளில் காணக்கூடியதாக இருந்தது. அப்போ இது சம்பந்தமாக தமிழரசு கட்சியின் தலைவர் ஸ்ரீதரன் அவர்களோட கருத்துக்களை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், அவர் ஊடகவியலாளர் சந்திப்பில் தெளிவுபடுத்தி இருக்கிறார். தான் மாகாண சபை எலெக்ஷனில் நிற்க இல்லை, முதலமைச்சராக வாரதுக்கு தனக்கு விருப்பம் இல்லை என்ற மாதிரியான பதிவுகளை பகிர்ந்திருக்கிறார். அதில் மெயினாக அவர் சொல்லியிருக்கிற விஷயம் பாராளுமன்றத்தில் மாகாண சபை சம்பந்தமான எந்த ஒரு கருத்துக்களும் சரியாக அறிவிக்கப்பட இல்லை என்றதால் நான் என்னுடைய பார்வையில் நான் நினைக்கிறேன், மாகாண சபையில் இருந்து அவர் செயற்படுறதை விட இருக்கிற பதவியை தக்க வச்சு கொண்டு மக்களுக்கான சேவையை செய்யலாம் என்று நினைக்கிறார் போல எனக்கு தெரியுது. உங்களுடைய மனதிலேயும் அவரை முதலமைச்சராக எதிர்பார்க்கிற நீங்களும் இருப்பீங்க.
இது என்னத்துக்காக என்று சொன்னால், நாங்கள் எங்களுடைய இனத்தின், அதாவது தமிழர்களுடைய இனத்தின் விடுதலைக்காக போராடியவர்கள் சார்பாக குரல் கொடுக்கின்ற முக்கிய நபர்கள் அவரும் ஒருவர். அவருடைய சேவை எங்களுடைய தமிழ் மக்களுக்கு தேவையாக இருக்குது. அந்த விடயத்தில் நாங்கள் ஒவ்வொருவரும் அது சார்ந்த விடயங்களில் கவனம் எடுத்துக்கொள்ள வேணும் என்று நான் நினைக்கிறேன். அதே மாதிரி மாகாண சபை தேர்தலில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களும் போட்டியிடுவதாக ஒரு தகவல். அவரும் தமிழ் மக்களுக்கான குரலாக பாராளுமன்றத்தில் ஒலித்து கொண்டிருக்கிறார். இதில் மக்கள் தெரிவு யாராக இருக்கும் என்பது பொறுத்திருந்து தான் பார்க்க வேணும். அடுத்த விடயமாக வவுனியாவில் உணவகம் ஒன்றில் வாங்கப்பட்ட வடை, அதாவது வடையில் சட்டை பின் இருந்ததால் ஒரு சம்பவம் பதிவாகி இருக்குது. நேற்றைய தினம் ஒரு நபர் வந்து குறித்த கடையில் வேண்டி வீட்டுக்கு கொண்டு போய் அந்த பார்சலை ஓப்பன் பண்ணி பார்த்த நேரத்தில் அந்த வடைக்குள்ளே சட்டைப்பின் இருந்தது. இந்த விடயம் சம்பந்தமாக பொருளை பெற்றுக்கொண்டவர் கடையில் போய் கதைச்சு கொஞ்சம் முரண்பாடான நிலைமை ஏற்பட்டிருக்குது. அதுக்கு பிறகு அந்த கடைக்கார முதலாளி, அதாவது ஓனர் வந்து அந்த குறித்த நபர்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கிறார். இதே போல் இனி தவறுகள் நடக்காதுன்ற மாதிரியும் அவர் சொல்லியிருக்கிறார். இந்த விடயம் நான் ஏன் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன் என்றால், உணவகங்கள் என்றது மக்களுடைய அடிப்படை தேவை, உணவு மக்களுடைய அடிப்படை தேவை. அதுகளை செயற்படுத்துகின்ற போது சரியான சுகாதார விதிமுறைகளை பின்பற்றி கடைகளை நடாத்துவது நல்லம். அது போல ஒரு சில வாடிக்கையாளர்கள் கடைக்கு போய் பொருட்களை கொள்வனவு செய்கிற நேரத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட்டால் அதற்குரிய சரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். ஒன்று, சுகாதாரத்துறையினருக்கு அது சம்பந்தமான தகவலை தெரியப்படுத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். ஒருவர் மட்டுமல்லாமல் ஏராளமான சிறுவர்கள், முதியவர்கள், வயதானவர்கள் என்று சொல்லி எல்லாருமே உணவகங்களில் உணவுகளை கொள்வனவு செய்கிறது வழமை. ஆகையால் இது ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அடுத்ததாக நெடுந்தீவு பகுதியில் சட்டவிரோதமான மதுபான விற்பனை நிலையத்துக்கு எதிராக மக்கள் போராட்டம் ஒன்று செய்திருக்கிறோம். அது சட்ட விரோதமானதாக இல்லை, அனுமதி பெற்றுத்தான் அந்த விநியோக நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறதாக தெரியப்படுகிறது. அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருக்கிறோம் இன்றைக்கு. நாளைய தினத்தில் அரச நடமாடும் சேவை ஒன்று அந்த பகுதியில் நடாத்த திட்டமிட்டிருக்கிறதால அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வை பெற்றுக்கொள்ளணும் என்றதன் அடிப்படையில் இன்றைக்கு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடந்திருக்குது. இதில் பெரும்பாலான பாடசாலை மாணவர்கள் பாதிக்கப்படுறதாலையும் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படுவதாகவும் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவிச்சிருக்கிறார். உண்மையிலேயே இலங்கை நாட்டை பொறுத்தவரையில் அண்மை காலமாக போதைப்பொருள் பாவனை அதிகளவில் காணப்படுது. அதே நேரத்தில் போதைப்பொருளுக்கு அடிமையாகிற இளம் வயதினர் அதிகளவான வீதி விபத்துகளுக்கு உள்ளாகின்ற சந்தர்ப்பங்கள் காணப்படுது. அதே மாதிரி நோய் நிலைமைக்கு உள்ளாகிற சந்தர்ப்பங்களும், அதே நேரத்தில் சில பேரை வந்து வீடுகளில் குடும்பங்களில் இருந்து தனிமைப்படுத்துகின்ற மாதிரியான சூழ்நிலைகளும் ஏற்படுத்தப்படுது. இளைஞர்கள் மட்டுமன்றி இதால் சிறுவர்களும் பெருமளவில் பாதிக்கப்படுறாங்க. குடும்ப பொருளாதார சுமை அதால் எல்லாமே ஏராளமான பிரச்சனைகள் ஏற்படுது. அப்போ இதுகளை தவிர்க்கிறதுக்காக அவங்க அந்த மதுபான விற்பனை நிலையத்தை அந்த இடத்திலிருந்து அகற்ற கோரி தான் இந்த போராட்டம் நடந்திருக்குது. போதைப்பொருள் சார்ந்த மக்கள் மத்தியில் விழிப்புணர்வாக இருக்க வேணும். சட்டவிரோத மதுபான சாலைகளை தடுக்க வேணும். எங்களுடைய சமூகங்களில் இருக்கிற இளைஞர்கள், சிறுவர்கள் எல்லாரையுமே பாதுகாக்க வேண்டியது எங்களோட ஒவ்வொருத்தட்டையும் கடமை. அந்த வகையில் விழிப்புணர்வுக்காக இந்த பதிவை உங்களோட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அதே போல் என்னுடைய இந்த காணொளி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. பொதுவாக நான் உங்களுடைய கருத்துக்களை கொமெண்ட் மூலம் எதிர்பார்க்கிறேன். ஏனென்று சொன்னால் உங்களுடைய ஒவ்வொருவற்ற கருத்தும் என்னுடைய இந்த சேனலுக்கு ஒரு உந்து சக்தியாக அமையும் என்ற எதிர்பார்ப்போடு நேர்மறை எதிர்மறை எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை பகிருமாறு அன்போடு கேட்டு நிற்கிறேன். இதுவரையும் எனக்கு அன்பு தந்து ஆதரவு தந்து ஒத்துழைப்பு தார எல்லாருக்குமே நன்றிகளை கூறி இந்த காணொளியை நிறுத்தி கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.